பிடியதன் உருவமை கொலமிகு கரியடு வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடிகணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வளமுறை இறையே. ஈசனை சிவகாமி நேசனை என ஈன்ற தில்லைவாழ் நடராஜன் திருவடியை வணங்கி மெய்யே உன் பொன்னடிகள் கன்றென்று வீடிட்டேன் என்ற குருநாதருடைய வாக்குக்கு இணங்க நம்மை வழி நடத்துகின்ற, நம்மை செயல்படுத்துகின்ற, நம்மை எல்லாம் முக்திக்கு வழி வகுத்து கொடுக்கின்ற மாதமாகிய மார்கழி மாதத்தின் சிறப்பினையும் எந்த செயலிலும் உண்மைத்தன்மை, எந்த நிலையிலும் அடி பெறலாமல் வாக்கு தவறாமல் நேயர்களுக்கு அவர்களுடைய மனம் நோகாமல் இலைமறை காயாக சொல்லுவதற்கு என் அன்னை சரஸ்வதியினுடைய திருவடியை வணங்கி மார்கழி 30ம் மிக சிறப்பான நாட்கள், வழிபட வேண்டிய நாட்கள், பிரார்த்தனைக்குரிய நாட்கள், வெற்றியை கொடுக்கக்கூடிய நாட்கள், பிரார்த்தனைக்கு மட்டும் உரிய நாட்கள். அதனால தான் சுந்தரகாண்டத்தை சொர்க்க பூமியாக நம்ம சொல்கிறோம் சுந்தரகாண்டத்தை. அந்த வகையிலே மார்கழி 30 நாளும் திருப்பாவை திருவெம்பாவை, வாரணம் 1000, 2 நெய் தீபம், காலையில் 5 மணிக்கு வீட்டில் 2 நெய் தீபம், குலதெய்வ வழிபாடு, பிள்ளையார் வழிபாடு, பெருமாள் வழிபாடு, இதை பண்ணிட்டு வாங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு நிச்சயமாக ஆகும். அதுக்கடுத்து மார்கழி 15 வைகுண்ட ஏகாதசி. அதுக்கடுத்தது மார்கழி 19 நம்மை வழி நடத்துகின்ற ஆருத்ரா தரிசனம். இந்த வைகுண்ட ஏகாதசி ஆருத்ரா தரிசனத்தை பற்றி சுருக்கமாக அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். அதற்கு இடையிலாக இப்போது 12 ராசிக்குரிய பலனை பற்றி இப்போது பார்ப்போம். சிம்மம் பாருங்க, எங்கே கொண்டாந்து வச்சிருக்காங்க பாருங்க. 12 ராசியில் பூர்வ புண்ணியாதிபதி, குலதெய்வத்துக்குரியது, ஆற்றலுக்கு உரியது, வலிமைக்கு உரியது. ஒரு சாப்டர் முடிஞ்சிருச்சுங்க, 9 நட்சத்திரம் முடிஞ்சிருச்சுங்க. அடுத்து மகம் 10வது நட்சத்திரம் வந்துட்டோம். ஆயிலத்தோட 9 முடிஞ்சு மகம் பூரம் உத்தரம். அப்போ சிம்ம ராசியில் அறிவுக்கு உரிய இடம், ஆற்றலுக்குரிய இடம், புத்திரனுக்குரிய இடம், குலதெய்வத்துக்குரிய இடம், காதலுக்குரிய இடம், மோதலுக்குரிய இடம், அரசியலுக்குரிய இடம், அறிவுக்கு உரிய இடம், என்ன சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படிப்பட்ட பாவகம் அது சார். அங்கே இருக்கிறது கேது. நேயர்கள் அங்கே 5ல் இருக்கிறது கேது. உங்க ராசிநாதன் உங்களுக்கு காலபுருஷனுக்கு 9, உங்க ராசிக்கு 5. அப்ப 5க்கு 5 பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. உங்க ராசி சிம்மம், உங்க சிம்மத்துக்கு 5ல குழந்தை பாக்கியம்.
அப்போ 1 2 3 4 5, அதுக்கடுத்து காலபுருஷனுக்கு மேசம் 5. அப்போ 5 5 5 நான் சொன்னேன் பார்த்தீங்களா? 1 5 9க்குள்ள தாங்க எல்லாமே அடக்கம், பொருள் அடக்கம் எல்லாமே 1 5 9 திரிகோணாதிபதி சூட்சமம், வேற ஒண்ணுமே இல்லை. புரிஞ்சுக்கிட்டா போதும். உங்க ஜாதகத்துல ராசிநாதன், லக்னாதிபதி, தசாபுத்தி, வயது, அந்தரம், அதுக்கு தகுந்த தொழில், அரசியல் முன்னுரிமை, நிர்வாக சீர்திருத்தம் அதை விட முன்னுரிமை. பார்த்தீங்களா? தங்கம், பட்டறை, வெள்ளி, வைடூரியம், நவரத்தினங்கள் அதை விட முன்னுரிமை. இதுக்கு அதுக்கு தப்ப காலம். டிவியில் நியூஸை கேட்டால் முதல் நியூஸ் என்ன நியூஸ் வரணும்? நேயர்களுக்கு முதல் நியூஸ் என்ன நியூஸ் வரணும்னு நம்ம எல்லாம் எதை பார்ப்போம்? ஏதோ அரசியல் தலைவர்கள் பேசுகிறாங்க, ஏதோ சட்டமன்ற தேர்தல் வருது, ஏதோ டெல்லியில் நடக்குது, எல்லாத்துலேயும் உலகத்தில் எதெல்லாம் நம்ம பார்ப்போம். அப்படி நம்ம வந்து நியூஸை அப்படி கேட்டிருப்போம். முதல் நியூஸு என்ன நியூஸ் வருது இப்போ? தங்கம் விலை உயர்வு, வெள்ளி விலை வீழ்ச்சி, வெள்ளி விலை இல்லாத உயர்வு. பார்த்தீங்களா? அப்போ இதுக்கெல்லாம் ஆட்கொண்டு நிர்வாகம் பண்ணுறது, செயல்படுத்துறது எல்லாமே சிம்மராசி தான். எல்லாமே சிம்மராசி தான். குழந்தையை கொடுப்பது, குலதெய்வத்தை வழிபடுவது, குலதெய்வத்துக்கு அனுகிரகம் கொடுப்பது சிம்மம். பூர்வ புண்ணியாதிபதி சிம்மம். ஆற்றல், பேராற்றல், சாதாரண பேராற்றல். தீபம் இல்ல மகா தீபம், சதுர்த்தி இல்ல மகா சங்கர சதுர்த்தி, விஷ்ணு இல்ல மகா விஷ்ணு, லட்சுமி இல்ல மகாலட்சுமி. ஏன் சொல்ற மகா? ஏன் அதுக்கு மகா மகான்னு சொல்றோம்? எல்லை இல்லாத பரபிரம்மம் அவர்தான். எல்லை இல்லாத பரபிரம்மம் சிவபெருமான் தான். எந்த நோப்பங்க இந்த மார்கழி அப்படிப்பட்ட மாதம். அப்போ சிம்மராசிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய அரசியல்னாலும் சரி, நிர்வாகம்னாலும் சரி, தங்கம் விலை, கொள்ளு பட்டறை, அந்த பட்டறை, இந்த பட்டறை, தாரத்த பட்டை, எந்த உஷ்ண பொருள், மெடிக்கல், கெமிக்கல், எலக்ட்ரிக்கல், 3 கல்லை மறந்துடாதீங்க. 3 கல்லை சம்மந்தப்பட்ட வேலையை பாருங்கள். எல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு மார்கழி மாதம் மகத்தான மாதமாக மாறும். என்ன ஒன்று? அஷ்டமத்து சனி, பயப்படாதீங்க சார். இன்னைக்கு சிம்மம், நாளைக்கு கன்னி, அப்புறம் துலாம் வரத்தான் செய்யும்.
அவர் செய்கிறத அவர் கரெக்டாக செய்கிறார். அப்போ நம்ம செய்கிறதையும் நம்ம கரெக்டாக செஞ்சிடணும். நம்ம செய்கிறத நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா வெற்றி மேல் வெற்றி பலனை கொடுக்கும் சிம்மராசிக்கு. ராசிநாதர் நல்லா இருக்காருங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு நல்லா இருக்கார். இதில் என்ன பீட்டுன்னா, ஆவணி மாதத்துக்குரிய தமிழ் மாதத்துக்குரிய அதிகாரி சூரியன். அதே சூரியன் எங்கே இருக்காருன்னா உங்களுக்கு பரிவர்த்தனை மாதிரி தான் இருக்கார். மார்கழி மாசத்துல தான் இருக்கார். தனூர்ல போய் சேர்ந்திருக்காரு. அப்ப தனூர்ல சேர்ந்திருக்கும் போது பரிவர்த்தனை மாதிரி தான் இருக்கும். அப்ப பரிவர்த்தனை இருக்கும்போது உங்களுக்கு எல்லா நட்பு கிரகம் பரிவர்த்தனை அற்புதமா இருக்கும். குரு பார்வை அடுத்தது வேற, எல்லா வகையிலும் சிறப்பு. இதை விட என்னங்க வேணும்? இதை விட என்ன ஒன்று சிம்மராசிக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க. நாள் செய்யாதை நல்லவன் செய்ய மாட்டான். நாள் செய்யாதை நல்லவன் செய்ய மாட்டான். இதை மட்டும் மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. நிச்சயமாக மகம் பூரம் உத்தரம். மகம் 27 நட்சத்திரத்தில் அடுத்து மகம் பிள்ளையார் தான். பந்தம் அகற்றும் அனந்தகுண பரப்பன் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் ஈன்றிருந்து கறக்குமோ, சந்தமுறை ஆகும் நடத்தும் எவன்பால் தகவருமோ, அந்த இறையாம் கணபதியை அன்பு கூறத் தொழுகின்றோம். என்ன சிறப்பு, என்ன மதிப்பு, என்ன மரியாதை, என்ன வழிபாட்டுக்குரிய அந்த பதிகம். அப்படிப்பட்ட பதிகம், அந்த பதிகம் அப்படிப்பட்ட பதிகம். அதை படிங்க. 48 நாள் விநாயகருடைய காரிய சித்தி மாலை, விநாயகருடைய காரிய சித்தி மாலை படிங்க. அதுக்கு அடுத்தது மகம் பூரம் அம்பாள். ஏற்கனவே பூர நட்சத்திரத்தில் அவதரித்தவள் ஆண்டாள். அப்போ ஆண்டாள் பாசுரங்கள் ஏகப்பட்டது இருக்கு. ஆண்டாள் பாசுரங்களை படிங்க. மகம் பூரம் உத்தரம் பஞ்சபூதம் பஞ்சாசரம் பஞ்சபுராணம் எல்லாத்தையும் படிங்க. நிச்சயமாக மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை சிம்மராசிக்காரங்க மறந்துடாதீங்க.